Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு தங்கம் இப்போதைய முதலீட்டு பார்வை என்ன? தொடர்ந்து இறங்கி வருகின்ற தங்க விலை பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. முதலீட்டு ஆலோசகர்கள் பலர், ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருக்கக்கூடியவர்கள் கூட தங்கம் வாங்க, மற்ற எதையும் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பார்வை எனக்கும் உண்டு. அந்த பார்வை இப்பொழுது எப்படி தெரிகிறது? விலை இறங்கியிருக்கே, நம்ம அந்த பார்வையை மாற்றிக்கணுமா அல்லது அந்த பார்வையிலேயே நம்ம தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டுமா? ஜனவரி ஒன்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எக்ஸாக்டாக பத்து பர்சன்ட் விலை குறைஞ்சிருக்கு. இந்த சார்ட்டை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தங்க விலை பத்து பர்சன்ட் குறையிறதுங்கிறது சாதாரண நிகழ்வு இல்லை. ஏன்னா சராசரியாக பார்த்தா தங்கம் மதிப்பு கூடும்போது ஒரு வருஷத்துக்கு நம்ம அவ்வளோ ரிட்டர்ன் பண்ண மாட்டோம். ஸோ ஒரு வருஷத்தில் அடைய வேண்டிய லாபத்தை தங்க விலை இழந்திருக்கிறது. எப்பெல்லாம் தங்க விலை குறையுதோ, அதுவும் இந்த மாதிரி குறையுதோ, அது வாங்காதவர்களுக்கு வாங்க ஒரு வாய்ப்பு. ஒரு லோ கிட்ட தங்கம் வணிகமாகும்போது நகை ஆபரண தேவைகளை நிறைவு செய்பவர்கள் தங்க விலையில மாத்திரம் சேவ் பண்ணுறதில்ல, அந்த மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜ் அதிலெல்லாம் கூட நிறைய சேவ் பண்ணுவாங்க. அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக்கணுமா இல்லையா? இதுதான் பேசிக் கொஸ்டின். பொதுவாக விலை இறங்கும்போது நம்ம வாங்க தயங்குறோம். எந்த முதலீடாக இருந்தாலும் அதுக்கு குறுகிய கால பார்வை அவ்வளோ சாதகமாக இல்லைன்னா அந்த நேரத்தில் நம்ம தயக்கம் காட்டுகிறோம், முடிவெடுக்க விரும்பாமல் அந்த முடிவுகளை எல்லாம் தள்ளி போடுறோம். இப்படியே காலத்தை கடத்துவோம். இப்படி பண்ணுறம்போது ஒரு பக்கம் விலை மறுபடியும் இறங்கினா நமக்கு பெட்டர் சான்ஸ் கிடைக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா அந்த முதலீட்டு வாய்ப்பை நம்ம தவற விட்டுருவோம். அப்படி இந்த சூழ்நிலையில் நம்ம நிச்சயமாக செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய புரிதல். சரி சார், நான் வாங்கியிருக்கேன், இன்னைக்கு பத்து பர்சன்ட் இறங்கியிருக்கேன், இப்போ என்ன சொல்கிறீங்க? நிச்சயமாக தொடர்ந்து முதலீடு செய்து கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவு முதலீடு செய்யணுங்கிறது ஒவ்வொருத்தருடைய நிதி நிலைமை சார்ந்தது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய மற்ற சொத்து மதிப்புகளை பார்க்கும்போது நிச்சயமாக தங்கம் அவற்றை விட ஒரு சாதகமான ஒரு முதலீடாகத்தான் தெரிகிறது. ஸோ கிடைக்கிற வாய்ப்பையெல்லாம் தொடர்ந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குறைஞ்சபட்சம் நீங்கள் நூறுரூபாய்க்கு வாங்கின தங்கம் தொண்ணூறுரூபாய்க்கு வந்துருச்சுன்னா அந்த பத்து ரூபாய் லாஸ் இருக்குல்ல, அந்த வேல்யூக்காவது நீங்கள் Gold வாங்கணும். அதுதான் என்னுடைய பேசிக் அட்வைஸ். தொடர்ந்து தங்கம் வாங்குவதனால் அந்த சொத்து வகையில் ஒரு நல்ல எக்ஸ்போஷர் வைத்துக்கொள்ள இந்த வாய்ப்பு நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு எவ்வளோ நாளைக்கு தொடரும்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது தொடரும் வரை அந்த சொத்து வகையில் நம்ம நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட்டிக்கிட்டே போகிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்போ இந்த வாய்ப்பு நிறைவடைகிறதோ, மறுபடியும் அந்த விலை கூட ஆரம்பிக்கிறதோ, அந்த காலகட்டத்தில் நமக்கு அதிக டைம் கொடுக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. சரி, இப்போது எஸ்ஜிபி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து வந்துகிட்ருக்கு. அந்த எஸ்ஜிபியில் இந்த விலையில் இருக்கக்கூடிய லாபத்தை பார்த்தாலே நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்குன்றது தான் குட் நியூஸ். அந்த ஒரு சார்ட்டை நான் இப்போ காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழில் வந்த எஸ்ஜிபியினுடைய சார்ட்டை நீங்கள் இப்போ பாருங்கள். அதில் வந்திருக்கிற ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த விலையிலேயே அந்த ரிட்டர்ன்ஸ் இருக்குனாக்கா விலை இன்னும் அதிகமாக இருந்தால் ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி டெட் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கும்போது, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் குறைவாக இருக்கும்போது, இந்த மாதிரி ஃபைனான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் நிச்சயமாக அதை விட பெட்டர் ரிட்டர்ன்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வை. தனிப்பட்ட முதலீட்டாளராக நான் அந்த நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளத்தான் நான் ஆர்வமாக இருக்கிறேன். நீங்களும் அந்த பார்வையை வளர்த்து கொள்ளலாம். உங்கள் புரிதலை வளர்த்து கொண்டு, உங்கள் தேவைகளை புரிந்து கொண்டு எந்த முதலீடு உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தங்க முதலீட்டில் ஆர்வம் உள்ள உங்களுடைய நண்பர்களோடு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து முதலீடு செய்யுங்கள். முதலீட்டு வாய்ப்பை தவற விடாதீர்கள். எங்களோடு இந்த பயணத்தில் தொடர்ந்து வாருங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.